இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் சபை உரையாளர் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் திருவசனம். உள்ளத்தில் வன்மத்திற்கு இடம் கொடாதே. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஒருவேளை நேற்றோ அல்லது பல நாட்களுக்கு முன்போ ஏதோ ஒரு நபர் செய்த காரியத்தால் இந்த நொடி வரை அவர் மீது நீங்கள் வன்மம், கோபம் கொண்டிருக்கிறீர்களா? பேசாமல் இருக்கிறீர்களா? பார்த்து கொள்வது கூட இல்லையா? அது மிக நெருங்கிய உறவுகளாக இருக்கலாம். கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், உடன் வேலை செய்வோர், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களிடம்தான் இயேசு இந்த வசனத்தை கூறுகிறார். உன் உள்ளத்தில் வன்மத்திற்கு இடம் கொடாதே. ஆம் நண்பர்களே, கொஞ்சம் பொறுமையாய் சிட்டுவேஷன்ஸை கையாள நாம் பழகிக்கொள்ள வேண்டும். கஷ்டம்தான், உங்கள் உள்ளம் காயப்பட்டு இருக்கின்றது, அது புரிகிறது. ஆனால் கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்றுமே சரியான முடிவாய் இருக்காதே. திரும்ப பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உங்கள் மனதிலிருந்து தூக்கி போட்டுவிட்டு கடந்து செல்ல பழகிக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் எத்தனை எத்தனை, அதனால் பலனடைய போகிறவர்கள் அநேகர். உங்கள் வாழ்வை சற்று பின்னோக்கி பார்ப்பீர்களானால் அதில் எத்தனை முறை அவசரத்தில், கோபத்தில், பழிவாங்கும் எண்ணத்தில் தவறான முடிவு எடுத்துவிட்டு பின் வருத்தப்பட்டு இருக்கிறீர்கள். அப்படித்தானே? உங்கள் பொறுமையை இழக்க செய்யும் சூழ்நிலைகள் வாழ்வில் கட்டாயம் வரத்தான் செய்யும். அந்த நேரத்தில் பதட்டம் அடையாமல், அவசர புத்தியுடன் செயல்படாமல், சிந்திக்கும் திறனை இழந்து விடாமல் பொறுமையை காத்துக்கொள்வோம். நிதானத்தோடும் விவேகத்தோடும் ஜெபத்தோடும் அன்னை மரியின் துணையோடும் அந்த சிட்டுவேஷன்ஸை கையாள முயற்சி செய்வோம். அதன் மூலம் இயேசுவின் நாமம் நமது வாழ்க்கையில் மகிமைப்படும். இந்த ஞானத்தை தரும்படி தினமும் நாம் ஜெபிக்க வேண்டும். இயேசுவே, இந்த நாளில் நான் பார்க்கும் அனைவரிடமும் அன்பாய் பழகிட எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபியுங்கள். இயேசு நிச்சயம் செய்வார். கோபத்தில் எது கிடைத்தாலும் வீசி எறிய எல்லாராலும் முடியும். ஆனால் அந்த கோபத்தையே வீசி எறிய சிலரால் தான் முடியும். அப்படியானவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் உள்ளத்தில் யார் மீது வன்மம் இருந்தாலும் அதை உமது சந்நிதியில் வைத்து ஜெபிக்கின்றோம். அந்த கோபத்தை என் மனதிலிருந்து எடுத்து போட உதவும். என் மனதிற்கும் நாவிற்கும் அணை போட்டு இழிவான வார்த்தை, இழிவான செயல் என்னுள் இருந்து வராமல் இருக்க துணை புரியும் இயேசுவே. உள்ளத்தில் வன்மத்திற்கு இடம் கொடாதே என்று நீர் இன்று தந்த வாக்கிற்கிணங்க நாங்கள் வாழ உதவி செய்யும். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.